சாந்தி தீரகலை, சாந்திகலை, வித்யாகலை, பிரதிஷ்டாகலை, நிவர்த்திகலை அப்படின்னு சொல்றோம். மந்திரம் இங்க சொல்லிக்கிட்டு இருக்கோம். அப்ப தர்ப கயிறை போடணும் அப்படிங்கிறோம். இது எப்படி சாத்தியம் அப்படின்னா, கரண்ட்ல சுவிட்ச் போர்டு ஒரு பக்கம் இருக்கும், லைட் ஒரு பக்கம் இருக்கும். சுவிட்ச் போர்டுல அந்த சுவிட்ச் போடும்போது எப்படி நமக்கு அந்த லைட் எரியுது அப்படின்னா, இடையில கனெக்ஷன் கொடுக்குறோம். அந்த தொடர்பு அதுதான் யாகாலயத்திலிருந்து மூலாலயம். அப்ப அந்த தொடர்பை நாம் ஏற்படுத்தக்கூடிய விதம், சொல்லக்கூடிய மந்திரங்கள் கொண்டு செலுத்தக்கூடிய விதம், அதுக்குதான் கலசத்தை வைக்கிறோம். கலசம் என்ன? சாமியுடைய உடம்பு. அதிலே சுற்றப்படக்கூடிய நூல்கள் என்ன? நரம்பு மண்டலம். அதிலே ஊற்றப்படக்கூடிய நீர் அப்படிங்கிறதா குருதி, ரத்தம். அதிலே போடக்கூடிய அந்த பச்சை கற்பூரம், ஏலக்காய் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த திரவியங்களை போடுவோம். அதுதான் பிராணன், அந்த உயிர் கொடுக்கக்கூடியது இறை சக்தி. அந்த வாசனை திரவியங்கள் தான் உயிர். அதிலே வைக்கப்படக்கூடிய மாவிலை தான் சிகை. அதிலே வைக்கப்படக்கூடிய தேங்காய் ஜீவன். அந்த தேங்காய்க்கு என்ன செய்யறோம்? பூவை வச்சு இந்த சுவாமியுடைய உருவம் அலங்கரிச்சு இந்த பூவெல்லாம் சாத்தி அதற்கு உயிர் கொடுப்பதுதான் இந்த பஞ்சாசன பஞ்சமாவரணம் அப்படின்னு சொல்லக்கூடிய சுவாமிய கலசத்துல ஆவாகனம் பண்றது. ஆவாகனம் அப்படிங்கிறது சுவாமியுடைய நாமங்களை சொல்லி கேசவா, மாதவா, நாராயணா, திரிவிக்ரமா, வாமனா, ஸ்ரீதரா, ரிஷிகேஷா, பத்மநாபா, தாமோதரா, சங்கர்ஷனா, மணிருத்ரா, புருஷோத்தமன் அப்படின்னு சொல்லக்கூடிய நாமங்கள்லாம் சொல்லி சுவாமி என்ன செய்யறோம்? எழுந்தருளச் செய்தல். அப்ப அந்த சுவாமிக்கான வேள்வி, அந்த வேள்வியின் மூலமான இறை சக்தியை கொண்டு போய் எங்க செலுத்த போறோம்? நாளைக்கு குடமுழுக்கு அப்படின்னு சொல்லக்கூடிய பீம ருத்ரனாக விளங்கக்கூடிய கோபுர கலசத்துல ஒரு குடமுழுக்கு பண்றோம்னா 12 வருடத்திற்கு ஒரு முறை செய்யதான் குடமுழுக்கு. அது என்ன 12 வருஷம்? முதல்ல ஒரு குடமுழுக்கு நடத்துறதே விமானத்துல நடத்துறோம். 3 வருடங்கள் அந்த சக்தி ஆகப்பட்டது. அந்த 3 வருடம் இருக்கும் இல்லையா, மூலஸ்தானத்துக்கு இறங்கும். அப்ப அடுத்த 3 வருடங்கள் என்ன செய்யும்? கருவறையில இருக்கும். கருவறையிலிருந்து துவஸ்கம்பம், கொடிமரம், இல்ல பலிபீடம் இப்பெல்லாம் பிரதிஷ்டை பண்ணிருக்கோம். அதுல வந்து உட்காரும் அடுத்த 3 வருடம். அப்போ 9 வருடம் முடிந்தது. முதல் 3 வருடம் விமானத்திலும், அடுத்த 3 வருடங்கள் மூலஸ்தானத்திலும், அடுத்த 3 வருடங்கள் வெளியில இருக்கக்கூடிய பலிபீடம். மறுபடியும் என்ன ஆகும்? விமானத்துக்கே போகுமா அந்த சக்தி. அப்ப 3 வருடம் போது 12 வருடம் ஆயிடுது. அந்த 12 வருஷம் கழிச்சு மறுபடியும் கும்பாபிஷேகம் சொல்றோம். அந்த இறை சக்தி வெளியே போகக்கூடாதுங்கிறதுக்காக ஒரு பாலஸ்தாபனம் பண்ணி அந்த இறை சக்தி என்ன செய்யறோம்? 12 வருடத்துக்கு ஒரு முறை குடமுழுக்கு நடத்துறோம். இதெல்லாம் அந்த காலத்துல பெரியவங்க வச்ச கணக்கு. இந்த 12 வருடத்திற்கு ஒரு முறை குடமுழுக்கு 48 நாட்கள். 48 நாட்களை எப்படி பிரிச்சிருக்கோம்? 27 நட்சத்திரம். அந்த 27 நட்சத்திரம் உள்ளடங்கிய 12 ராசியும், அந்த 12 ராசி கட்டுப்படக்கூடிய 9 கோள்களான நவக்கிரகங்கள். ஏன்னா காலையில எல்லாமே விளக்கங்கள் சொல்லுவோம். ஏன்னா மக்கள், ஆனா ஒரு வேள்வி யாகசாலை நடக்கும் போது இந்த வேள்வியுடைய மகத்துவத்தை நம்ம புரிஞ்சுக்கணும். இந்த வேள்வி எதற்காக பண்றாங்க? இந்த கோவில் ராமர் கோவில்ல இன்னைக்கு எதுக்காக குடமுழுக்கு பண்றாங்க?
எதுக்கு வேத மந்திரங்கள் சொல்றோம்? ஏன்னா நம்ம சனாதன தர்மம், நம்ம இந்து மதத்துல மட்டும்தான் இந்த வேதங்களுக்கானது 4 வேதங்களாக ரிக்வேதம், யஜுர்வேதம், சாமவேதம், அதர்வண வேதம்னு சொல்லி முக்கியத்துவம் கொடுக்கிறோம். அப்ப அந்த வேதத்துக்கான முக்கியத்துவம் நம்ம தெரிஞ்சுக்கணும். பெருமாளுக்கெல்லாம் சாமவேதம் ரொம்ப விசேஷம். அப்ப இந்த வேதத்துக்கான முக்கியத்துவத்தை நம்ம தெரிஞ்சுக்கணும். உட்கார்ந்து என்னென்ன சொல்றாங்க, மந்திரங்கள் சொல்றாங்க அப்படிங்கிற.